இருந்தாலும் மன்னிப்பை கோரிக்கொள்கின்றேன். காலையிலிருந்து எங்களுக்காக பொறுமையாக தாய்மார்கள் எல்லோரும், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு குழந்தைகளோடு இருக்க வேண்டிய நேரம், அதையெல்லாம் எங்களுக்காக ஒதுக்கி வைத்து பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பிரச்சாரத்திற்காக வந்திருக்கிறீங்க. எல்லா தாய்மார்கள் பாட்டிமார்கள் எல்லாம் இருக்கிறீங்க. முதல் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மாணிக்காபுரத்தில் இருக்கக்கூடிய அன்பு நண்பர்களே, உங்களுக்கு தெரியும், இந்த முறை 2024 பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர வேண்டும் என்பதற்காக நாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அதுவும் இன்னும் கொஞ்சம் வலிமையாக 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி பிரதமர் அவர்கள் வர வேண்டும் என்பதிலே நம் யாருக்கும் கூட மாற்று கருத்து இல்லைங்க. எல்லோரும் ஒருமித்த மனநிலையில் இருக்கும். பிரதமர் வரட்டும், நல்லா வேலை பார்த்திருக்காரு, இன்னும் கொஞ்சம் வலிமையா வரட்டும், இந்தியாவுடைய பிரச்சனை எல்லாம் தீர்க்கட்டும். ஐயா, உங்கள் முன்னால் நான் வைக்கக்கூடிய கேள்வி, பிரதமர் அவர்கள் வலிமையாக இருக்கும் பொழுது பிரதமரை பயன்படுத்தி நாம் எப்படி நம்ம ஊருடைய பிரச்சனையை தீர்க்க முடியும் என்பதுதான் நான் உங்க முன்னாடி வைக்கிற கேள்விங்க ஐயா. அதனால் இங்க இருக்கக்கூடிய பெரியவர்களே, தாய்மார்களே, என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், இந்த முறை தேர்தலில் உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில, ஓ நல்லா இருக்கீங்களா? கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி Annamalai நின்று கொண்டிருக்கின்றான். அதனால் நீங்கள் ஒருமித மனதோடு நம்ம ஊரினுடைய வளர்ச்சி, கிராமத்தினுடைய வளர்ச்சி, விவசாயத்தினுடைய வளர்ச்சி, விசைத்தறியினுடைய பிரச்சனை எல்லாம் தீர்ப்பதற்கு உங்கள் அன்பு தம்பி Annamalai க்கு ஒரு வாய்ப்பளித்து தாமரை சின்னத்திலே வாக்களித்து நீங்கள் வெற்றி பெறச் செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. குறிப்பாக விசைத்தறியை பொறுத்த, எப்படி இருக்கீங்க? குறிப்பாக நம்முடைய விசைத்தறியை பொறுத்தவரை நான் உங்களிடம் கேட்பது ஒரே ஒரு வருடம் மட்டும்தான். ஜூன் 4, 2024 ஜூன் 4, 2025 முடியும் பொழுது விசைத்தறியினுடைய பிரச்சனையை முழுமையாக நான் முடித்து கொடுத்திருப்பேன். என்னுடைய உத்தரவாதமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். சோமனூரிலே ஜவுளி சந்தை, ஜவுளி பூங்கா அமைவதாக இருக்கட்டும், மத்திய அரசுடைய ஜவுளி பூங்கா சோமனூர் கொண்டு வர்றோம். குறிப்பாக சோலார் மின் தகடுகள் எல்லா விசைத்தறி உரிமையாளர்களுடைய இடத்துக்கு கொண்டு வர்றோம். 75% மானியத்தோடு. நூல் விலையை கட்டுப்படுத்த நூல் வங்கியை கொண்டு வருகின்றோம். இது மூன்றும் செய்தால் என்னை பொறுத்தவரை இந்த பிரச்சனைக்கு ஒரு அடிப்படை தீர்வை கொடுக்க முடியும். நிச்சயமாக உங்களோட கலந்தாலோசித்து செய்றோங்க ஐயா. இந்த மூன்றும் ஆரம்பத்தில் நாம் உங்க முன்னாடி சொல்றோம். என்னுடைய வாக்குறுதியை நீங்க எடுத்து, விவசாயத்தை பொறுத்தவரை கண்டிப்பா பண்ணிடுவோம் தலைவா. விவசாயத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், நீர் மேலாண்மைக்கு மாநில அரசு எந்தவித முக்கியத்துவமும் 70 ஆண்டு காலமாக கொடுக்காதனாலேங்க இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வறட்சி நம்ம ஊர் பகுதியில எட்டி பார்க்குது. வறட்சி எட்டி பார்க்க ஆரம்பித்திருக்கிறது. குடிநீர் தட்டுப்பாடு வருது. இதுவரை குடிநீர் தட்டுப்பாடை பத்தி கேட்காதவங்களுக்கு முதல் முறையா என்ன, நம்ம ஊர்ல குடிநீர் பிரச்சனையா, நம்ம ஊர்ல 15 நாளைக்கு ஒருக்கா தண்ணி வருது, அதெல்லாம் பேச ஆரம்பிக்கிறவங்கம்மா. இதற்கு ஒரே ஒரு தீர்வு, நீண்ட காலமாக கிடப்பில் இருக்கக்கூடிய ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாம் செயல்படுத்தி ஆக வேண்டும். இது மிக முக்கியமான காலகட்டம். இது 1958 இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனா யாரும் செயல்படுத்தலைங்க ஐயா. 10,000 கோடி ரூபாய் செலவாகும் நிதியை கொண்டு வருவது என்னுடைய பொறுப்புங்க ஐயா. அந்த Annamalai தம்பிட்டு நீங்க விட்டுருங்க, எங்கிட்ட விட்டுருங்க. அது மோடி ஐயாட்ட பேசி அந்த பணத்தை கொண்டு வருகின்றேன். ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாம் செயல்படுத்துவோம். காரணம், அந்த 8 TMC தண்ணி கிடைச்சா தாங்க ஐயா ஏரி குளம் குட்டையில நப்ப முடியும். அது நப்பினீங்கன்னா தான் நிலத்தடி நீர் உயரும். இன்னைக்கு 900 அடியில தண்ணி இருக்கு, 200 அடிக்கு மேல கொண்டு வரும். அதனால் விவசாயத்திற்கும் சரி, நெசவாள பிரச்சனைக்கும் சரி, மோடி அவர்கள் ஏன் வர வேண்டும் உங்களுக்கு தெரியும். இந்தியாவை பொறுத்தவரை அந்த தேர்தல் 2024 தேர்தலை பொறுத்தவரை இந்தியாவுடைய பிரதமர் யார்? இன்னைக்கு திமுக எம்பி வந்து கேட்கறாங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்க முன்னாடி வைக்கிறேங்க. நீங்கெல்லாம் அரசியல் தெரிந்தவர்கள், நீண்ட காலமாக அரசியல் கட்சியை பார்ப்பவர்கள். திமுக முதலமைச்சர், திமுக அமைச்சர், திமுக எம்எல்ஏ, இந்த 3 பேரும் செய்யாத திமுக எம்பி செய்ய போறாருங்களா? செய்ய முடியாது. ஆனா ஆட்சியில நாம் இருக்கின்றோம். பிரதம மந்திரியாக நரேந்திர மோடி அவர்கள் இருக்கும் பொழுது அவருடைய கண்ணும் காதுமாக இருக்கக்கூடிய அந்த Annamalai தம்பினால செயல்படுத்த முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமாக செயல்படுத்த முடியும். காரணம், ஆட்சியில் நாம் இருக்கின்ற மோடி அவர்கள் இருக்கும் பொழுது அவரை பயன்படுத்தி எப்படி நம்முடைய உள்ளூர் பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த 2024 தேர்தலுடைய முக்கிய விஷயம். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, எங்களுடைய வேண்டுகோள் உங்கள் அனைவருக்கும் கூட, இங்க இருக்கிற நீங்க எல்லாம் ஓட்டு போடுவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. காரணம், இல்லாட்டி 3 மணி நேரம் யாருங்க ஐயா காத்திருக்கா? நான் என்ன சினிமா ஸ்டாரா? நான் என்ன சூப்பர் ஸ்டாரா? நான் என்ன படத்தில் நடிச்ச ஒரு பெரிய அறிவாளியால? ஒண்ணு இல்லைங்க. உங்களை போன்று சாதாரண ஒரு மனிதன், சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன். உங்களுக்கு என் மீது ஒரு மரியாதை ஈர்ப்பு, எனக்கு உங்கள் மீது ஒரு மரியாதை, பரஸ்பரம் ரெண்டு பேத்துக்கு இருக்கிறது மரியாதைங்க. சோ 3 மணி நேரம் நீங்கள் காத்திருந்து Annamalai தம்பி வரும்பொழுது நாம் வாழ்த்தி அனுப்ப வேண்டும் என்று ஊர்க்காரங்க இருக்கிறீங்கன்னா நிச்சயமா நீங்க வாக்களிக்க போறீங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க ஐயா. நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய வேண்டுகோள், நீங்கள் ஒருவரும் எனக்காக 10 ஓட்டுகளை வாங்கி கொடுக்கணுங்கிறதா நான் வைக்கிற வேண்டுகோள். உள்ளூர்ல, பக்கத்து வீட்டுல, தோட்டத்துல, காட்டுல, நம்முடைய சொந்தக்காரங்க, உங்க சொந்தக்காரங்க, உறவினர்கள் எல்லார்த்திட்டையும் பேசணும். இந்த முறை மோடி அவங்க வர்றாங்க. மோடி அவர்கள் வரும் பொழுது Annamalai இங்க வரணும். நம்முடைய பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அதை இந்த முறை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா மோடி இருந்து 10 ஆண்டுகளும் கூட ஒரு அதிமுகவுடைய எம்பி 2014 இருந்து 19, கம்யூனிஸ்ட் எம்பி 19 இருந்து 24. ஆனா எதையும் அவங்களால சாதிக்க முடியலைங்க. சாதிச்சிருக்கலாம், பேசியிருக்கலாம், பாராளுமன்றத்துல சண்டை போட்டிருக்கலாம். ஆனா சாதிப்பதற்கு ஒரு திறமை வேண்டும். அமைச்சர்களை பார்த்து பேசி ஒரு ஃபைலை பில்டப் பண்ணி நைசா அந்த ஃபைலை கொண்டு போய் அந்த ப்ராஜெக்டை சாங்ஷன் பண்ண வச்சு சண்டை போற இடத்துல சண்டை போட்டு பயப்படுற இடத்துல பயந்து அந்த வேலையை செய்யணுங்க ஐயா. அதை செய்ய தவறியதால் தான் இந்த பிரச்சனை இன்னைக்கு இருக்கும். அதனால் நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பார்ந்த வேண்டுகோள், எனக்காக நீங்கள் அடுத்த 12 நாட்கள் எல்லாத்துக்கிட்டையும் பேசி அவர்களை நீங்கள் தாமரைக்கு இந்த முறை வாக்களிக்க வைக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?